அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. புதிதாக திருமணமான பெண்களுக்கு ஏற்படும் உளவியல் பாதிப்புகள். இப்போ ஒரு பெண் வந்து திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போனோடனே அங்கே வந்து ஆரம்பத்தில் சந்தோஷமாக பார்க்குறாங்க. அதாவது ஒரு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சோடனே ஒரு அந்த பெண் மணப்பெண் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறவங்க முன்கூட்டியே தகவல் பரிமாற்றம் ஏற்படுத்திக்கிறாங்க. அப்போ திருமணத்துக்கு பின்னாடியும் அதே மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு அந்த பெண் ஆர்வத்தோடையும் ஆசையோடையும் அங்கே போகிறப்ப அதற்கு நேர் எதிர்மாறாக அங்கே செயல்படுறாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறவங்க, கணவன் அப்படின்னு சொல்கிறவங்க. அப்போ ஏன் இந்த முரண்பாடுகள் வருது? ஏன் ஆரம்பத்தில் நல்லா பேசுனாங்க, திருமணத்துக்கு அப்புறம் எல்லாமே போயிடுச்சே, அந்த ஆர்வம் ஆசை எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு உளவியல் பாதிப்புக்கு ஏற்படுது அந்த மணப்பெண்ணுக்கு. அது மட்டுமல்லாமல் காலையில் எழுவதிலிருந்து இரவு தூங்கும் வரை அந்த குடும்பத்தில் மாமியார், மாமனார், நாத்தனார், உறவினர்கள் இப்படின்னு சொல்ல வரவங்க கூட ஏதாவது ஒரு சிக்கல்கள் பேச்சுக்கள் முறையிலாகவும் செயல்பாடுகள் முறையிலும் ஏற்படுறப்ப இந்த பெண்ணினால் அது தாங்கிக் கொள்ள முடிவதில்லை, ஏற்றுக்கொள்ளவும் மனம் வருவதில்லை. ஏன்னா இந்த பெண் வந்து த புகுந்த வீட்டில், அதாவது பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு போகிறப்ப ஆயிரம் ஆசைகளோடும் ஆயிரம் கனவுகளோடும் ஆயிரம் கற்பனைகளோடும் அங்கே போகிறாங்க. தனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, தான் நினைத்தது போல் என் கணவர் அமைந்து விட்டார், குடும்பம் அமைந்து விட்டது என்ற எண்ணத்தில் செயல்பட்டு அங்கே போகும் பொழுது ஒரு விரக்தி நிலை, தான் நினைத்தது போல் இல்லை என்ற விரக்தி நிலை ஆரம்பத்திலேயே ஏற்படும் போது அந்த பெண்ணுக்கு உளவியல் ரீதியான பல பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. அதாவது தொடர்ந்து உடல் சார்ந்த வலி, வேதனை, மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய பாதிப்பும் ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடிய பாதிப்பும் ஏற்படுது. இந்த முரண்பாடுகள் எப்படி ஏற்படுது, எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவி திருமணத்துக்கு முன்னாடி பேசிய அந்யோன்யம் இப்போ இல்லை அப்படிங்கிற பிரச்சனை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்போது அங்கே அடுத்தது பார்த்தோம்னா மாமியார் இவங்க நினச்ச மாதிரி மாமியார் நடந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட அனுபவம் வேறு, அவங்களோட செயல்பாடு வேறு. அப்போ இந்த ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய பெண்கள் அவர்கள் சொல்லுவது இவர்களினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவங்க சொன்னால் உடனே செய்யணுமாங்கிற எண்ணம் வந்துடுது. ஏன் பொறுமையாக சொன்னால் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பொறுமையாக இதுங்கூட பெற்றவர்கள் வீட்டில், அதாவது பிறந்த வீட்டில் இதுவும் கூட சொல்லி கொடுக்கலையான்னு சொல்லி மாமியார் வீட்டில் கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ இந்த போன்று இந்த பெண்கள் பிறந்த வீட்டில் இருபத்தி இரண்டு வருடங்கள் வாழ்ந்திருக்கலாம், இருபத்தி ஐந்து வருடங்கள் வாழ்ந்திருக்கலாம். உடனே போய் தோசை திருப்புற மாதிரி ஒரே நாளில் எல்லா பழக்கத்தையும் பழகிட்டு ஒரே நாளையில் மாற்றிக்கணுன்னா அந்த புதுசாக போன பெண்ணால் முடியாது. அதுக்கான அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்களை புரிந்து கொள்றதுக்கே டைம் எடுக்கும். அங்கே இருக்கிற செயல்பாடுகளை புரிந்து கொள்ள டைம் எடுக்கும். இவர்களோட பெற்றோர்களின் வீட்டு பழக்க வழக்கம் வேறு, புகுந்த வீட்டினுடைய பழக்க வழக்கம் வேறு இருக்கும். உணவிலாகட்டும் காஃபி ஆகட்டும் எல்லா விஷயங்களிலுமே. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு இவர்களுக்கு இது தேவை என்று புரிந்து கொள்வதற்கே ஒரு மாதம், இரண்டு மாதம், ஏன் ஆறு மாதங்கள் கூட தேவைப்படும். அப்போ இந்த சூழலை புரிஞ்சுக்காம ஏன் ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் யாருக்கு என்ன வேணும்னு இதுவும் கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லி கடினமான வார்த்தைகள் பேசுகிறப்ப இந்த பெண்ணுக்கு விரக்தி நிலைக்கு போயிடுது. ஏன் இந்த வாழ்க்கை, எதற்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுறாங்க. அப்போது இந்த பெண் யார் இடத்துல சொல்லுவாங்க? பெற்றோர்களிடத்திலும் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும். இல்லை தினமும் சொன்னால் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னோம்னா அவங்களாம் அப்படி தான் இருப்பாங்க, நீ வந்து முடிஞ்சால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, இல்லைன்னா விட்டுட்டு வந்துடு, உன் வீட்டில் போய் நீ வாழ ஆரம்பிச்சிருன்னு சொல்லிடுவாங்க. கணவர் இடத்துல சொன்னால் எப்போவும் இதே போலப்பா, வேலைக்கு போயிட்டு வந்து நான் வேலை பார்க்குறதா உன்னோட புராணத்தை கேட்குறதான்னு சொல்லி நிகர் நிராகரிச்சிடுறாங்க. அப்போ அந்த பெண் யார் இடத்துல சொல்லுவாங்க? இதனுடைய வருத்தம் வேதனை தான் அந்த பெண்ணுக்கு உடல் சார்ந்த பல பாதிப்புகளை உண்டாக்குது. ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடியதோ, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையோ, தொடர்ந்து தலைவலியோ, இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பல பாதிப்புகளை உடனே சடனாக சேஞ்ச் ஆகி டிஎன்ஏல பதிவாகி அது உடல் சார்ந்த மனம் சார்ந்த பாதிப்புகளை உண்டாக்குகின்றது. அப்போ அந்த பெண் இதுக்கு என்ன செய்ய முடியும்னா, இதுக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் மென்டாரிங் ப்ரோக்ராம் மூலிமா இவர்களை இது போன்ற இவர்களிடத்தில் பேசும் பொழுதோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையோ செயல்படுத்துவதில் பல சிக்கலோ ஏற்படுறப்ப எப்படி அணுகணும்னு சொல்லி இவர்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் மென்டாரிங் கொடுக்குறப்ப இது போன்ற எண்ணத்திலிருந்து பாதிப்பிலிருந்து விடுபட்டு இவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ முடியும். இந்த சூழலில் அந்த பெண் இந்த குழப்பத்திலேயோ இந்த வேதனையிலையோ இந்த அடக்குமுறையிலேயோ இல்லை தன்னோட இயலாமையிலோ பல குழப்பங்களில் வாழ்கிறப்ப தான் இந்த பெண் கருவுற்றுறாங்கன்னா அந்த குழந்தைக்கும் பல பாதிப்புகளை உண்டாக்குகிறது. ஏன் அந்த குழந்தை ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையாகவோ இல்லை ஒரு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய குழந்தைகளாகவோ வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ திருமணத்துக்கு முன்னாடி அந்த பெண் தன்னோட தாய் வீட்டில் எண்ணத்தின் அறிவின் செயலின் அடிப்படையில் எப்படி வாழ்ந்துச்சுன்னு தெரியாது, எந்த அறிவின் பதிவில் நடந்துச்சுன்னு தெரியாது. அந்த பழக்கத்தின் அறிவின் பதிவில் இயங்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து இந்த புது சூழலில் தன்னை அடாப்ட் பண்ணிக்க முடியாது. அப்போ எதிர்வாதங்கள் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பெண்ணுக்கு அதிகமான பாதிப்புகளை உண்டாக்குது.
தனக்கு ஒரே பெண் குழந்தை அப்படின்னா அது அந்த வீட்டுக்கு மகாராணி. அப்போது அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி தேவையானதை பெற்றோர்கள் வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்திடுறாங்க. தேவைக்கு மேலேயும் வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்திடுறாங்க. இதே மாதிரி தான் புகுந்த வீட்டிலும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குது. இந்த மாதிரி சூழல் அங்கே அமையலை, கணக்கு பார்க்குறாங்க, செலவுகளை குறைக்க சொல்கிறாங்க, தேவையானது வாங்கி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அங்கே முரண்பாடுகள் ஏற்படும். அப்போது பெண் குழந்தைகளுக்கு எது எப்போ தேவையோ தேவைக்கேற்ப கொடுத்து பழக்கணும், கொடுத்து வளர்க்கணும். இதுதான் ஒரு தாயினுடைய வேலை. இது தவறும் பட்சத்தில் அந்த தாயினாலேயே அந்த பெண் குழந்தை பாதிப்படைகிறாள். புகுந்த வீட்டில் இணக்கமான முறையில் இருக்க முடியாமல் அவமானப்படுகிறாள் என்பதுதான் உண்மை. தான் நினைத்தது போல பெற்றோர்கள் வீட்டில் எப்படி இருந்தோமோ அதே போல கணவன் வீட்டில் கிடைக்க வேண்டும் என்று ஆதங்கத்தில் அங்கு ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அந்த பெண் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கிறாள். கணவனிடத்திலும் மாமியார் வீட்டிலும் மாமியார் வீட்டில் இருப்பவர்களிடத்திலும் இந்த எதிர்வாதங்கள் தான் அந்த பெண்ணுக்கு எதிரியாக அமைந்து விடுகிறது. அந்த பெண்ணினால் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மைக்கு தள்ளிவிடுகின்றது. தன் தாய் வீடுதான் மேல் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றது. இதனால் அதிகமான கோவப்பட்டு அழுகும் பொழுதும் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்ற விரக்தி விரக்தி நிலைக்கும் தள்ளிவிடுகின்றது. எனக்கு என் பெற்றோர்களே போதும், என் இஷ்டம் போல நான் வாழ்ந்து கொள்கின்றேன் என்ற நிலைக்கு இன்றைய இளைய தலைமுறை மகள்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தன் இஷ்டம் போல வாழ வேண்டும் என்பதற்காக. திருமணத்துக்கு முன்னாடி அந்த பெண் தன்னுடைய பெற்றோர் வீட்டில் தன் தாய் எவ்வாறு தன் தந்தையிடம் நடந்து கொள்கிறார்கள், வீட்டில் இருப்பவர்களிடம் பெரியோர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள், இதை பார்த்து தான் பழகி இருக்கும். அந்த பழக்கத்தின் எண்ணத்தின் அறிவின் பதிவில் இயங்கிக் கொண்டிருக்கும் போது புகுந்த வீட்டில் இதே தான் அப்ளை பண்ணும், மாற்றி செயல்படுத்த தெரியாது. அப்போ இந்த பதிவை மறுசீரமைத்தால் மட்டும்தான் அந்த பெண் இயல்பான முறையில் அங்கு தன் இணை என்று சொல்லக்கூடிய கணவனிடத்திலும் அவர்களை பெற்ற பெ மாமியார் மாமனார்களிடத்திலும் இணக்கமாக இருக்க முடியும். அந்த அங்கு போய் அந்த புரிதலும் செயல்படுவதிலும் பல சிக்கல்களும் ஏற்படுவதற்கும் இதுவும் காரணமாக அமைந்து விடுகிறது. இந்த பெற்றோர் வீட்டின் வளர்ப்பில் ஏற்பட்ட பாதிப்பு, இந்த டிஎன்ஏ அறிவு பதிவானது புகுந்த வீட்டில் அந்த பெண் இணக்கமாக இருக்க முடியாமல் டைவர்ஸ் வரைக்கும் போய்விடுகின்றது. அது பெற்றெடுக்கக்கூடிய குழந்தையையும் பாதிக்கின்றது. அடுத்த ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையையும் பாதிப்படைய செய்து விடுகின்றது. இது போன்ற டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைத்து இந்த டிஜிட்டல் உலகத்தில் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அறிவு மறுசீரமைக்க ம மறுசீரமைப்பதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.